கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு எனது வாழ்த்துக்கள். என்னுடைய குடும்பத்தில் இணைந்து புதிதாக இணைந்த அத்தனை பேரையும் அங்கத்தினர்களையும் உறவுகளையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தர் நம்மை தொடர்ந்து ஆசீர்வதிப்பாராக. அவருடைய சித்தம் நம்முடைய வாழ்க்கையிலே நிறைவேறும்படி நம்மை வழி நடத்துவாராக. போன செய்தியிலே நாங்கள் பார்த்தோம், மறுபடியும் நாங்கள் ஏதேனுக்கு திரும்ப முடியுமா? திரும்ப முடியும். பாவம் செய்ய முதல் ஆதாம் எப்படியாக வாழ்ந்தார், அந்த காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே நாங்கள் நடைமுறைக்கு கொண்டு வரும் போது, அதை நாங்கள் செயற்படுத்த தொடங்கும் போது, என்னுடைய ஜனங்கள் அறியாமையினால் சங்காக சங்காரமாகிறார்கள். நாங்கள் அதை அறிந்து கொண்டு அதை எங்களுடைய வாழ்க்கையை நடைமுறைப்படுத்தும் போது நாங்களும் மறுபடி ஏதேனுக்கு, ஆவிக்குரிய ரீதியிலே நாங்கள் ஏதேனுக்கு போக முடியும். நேற்றைய நாளே கடந்த செய்தியிலே பார்த்தோம், எப்படியாக ஆண்டவர் நம்மோடு உறவு வைக்க விரும்புகிறார். ஆதாமோடு எப்படி அவர் உறவாடினார். பகலின் குளிர்ச்சியான வேளையிலே ஆவியானவர் த ரூஹா எலோஹிம் அந்த இடத்தில் உலாவுகிற சத்தத்தை கேட்டார்கள். அப்படியாக அவர் அவர்களோடு உறவாடின தேவனாய் இருக்கிறார். மறுபடியும் நாங்கள் ஏதேனுக்கு போக வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய உறவு அப்படியாக ஆண்டவரோடு இருக்க வேண்டும். அதற்கு நமக்கு தேவை சுத்த மனசாட்சி. இருதயத்திலே சுத்தமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள். இன்றைய நாள் நாங்கள் பார்க்க போகிற காரியம், ஆண்டவர் அவர்களை தனது சாயலின்படியும் ரூபத்தின்படியும் உருவாக்கினார். ஆதியாகமம் முதலாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம் அப்படியாக சொல்கிறது, தேவன் தம்முடைய சாயலாக மனுஷனை சிருஷ்டித்தார், அவனை தேவ சாயலாகவே சிருஷ்டித்தார், ஆணும் பெண்ணுமாக அவர்களை சிருஷ்டித்தார். ஆமென். தன்னுடைய சாயலாக ஆண்டவர் சிருஷ்டித்தார். நாங்கள் மறுபடியும் ஏதேனுக்கு போக வேண்டும் என்று சொன்னார், நமக்கு அந்த சாயல் வேணும். வேதம் சொல்கிறது, ஆதாம் பாவம் செய்த போது அவன் தன்னுடைய சாயலிலே தன்னுடைய குமாரனை பெற்றான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் ஆண்டவர் அவர்களை படைக்கும் போது ஆதாம் தேவ குமாரன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆதாம் தேவனால் உண்டானவன். அந்த ஆதாம் ஆண்டவருடைய சாயலாக அங்கே உருவாக்கப்பட்டதை நாங்கள் பார்க்கிறோம். நாங்கள் பரவலாக பார்த்து வருகிறோம். ஆதியாகமம் இரண்டாம் மூன்றாம் அதிகாரத்தோடு ஆண்டவருடைய மலை பிரசங்கமும் மத்தேயு ஐந்து ஆறு. மறுபடியும் ஆண்டவர் அங்க அவர்களுக்கு என்ன கற்றுக் கொடுத்தார்? மறுபடியும் நீங்கள் ஏதேனுக்கு திரும்புங்கள், தேவனுடைய ராஜ்யத்துக்கு திரும்புங்கள் என்று கற்றுக் கொடுத்தார். இங்கே நாங்கள் பார்க்க போகிற காரியம் என்னவென்று சொன்னால், அவருடைய சாயலாக ஆண்டவர் ஆதாமை படைத்தார். இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் நாற்பத்தி ஐந்தாம் வசனம், இப்படி செய்வதனால் நீங்கள் பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவுக்கு புத்திரராய் இருப்பீர்கள். இப்படி செய்து செய்கிறதுனால் எப்படி செய்கிறதுனால் அதற்கு முதலாவது வசனம் இருக்கிறது நாற்பத்தி நாலு, நான் உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள், உங்களை சபிக்கிறவர்களை ஆசீர்வதியுங்கள், உங்களை பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள், உங்களை நிந்திக்கிறவர்களுக்காகவும் உங்களை துன்பப்படுத்துகிறவர்களுக்காகவும் ஜெபம் பண்ணுங்கள். இப்படி நீங்கள் செய்தீர்கள் என்று சொன்னால் உங்களிலே தேவனுடைய சாயலை மற்றவர்கள் பார்ப்பார்கள். எப்படியாக ஆண்டவர் தனது சாயலாக ஆதாமை படைத்தாரோ படைத்தாரோ அதே சாயலை நான் பார்க்க வேண்டும் என்று சொன்னால் வெளிப்புறமாக அல்ல. நீங்கள் அநேக செய்திகளை கேட்டிருப்பீர்கள், தேவனுடைய சாயல், தேவனுடைய ரூபம். நானும் அநேக செய்திகளை கேட்டிருக்கேன். ஆனால் இந்த காரியத்தை ஆண்டவர் இந்த வாரத்தில் என்னோடு பேசினார். நான் என்னுடைய சபையிலே பிரசங்கத்தை செய்வதற்கு ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கும் போது ஆண்டவர் இந்த காரியத்தை என்னோடு பேசினார். பல சமயங்களில் நாங்கள் ஏற்கனவே ஒரு காரியத்தை நம்முடைய இருதயத்தில் வைத்திருந்தோம் என்று சொன்னால் ஆண்டவர் பேசுகிற காரியத்தை நம்மால் பெற்றுக்கொள்ளும். ஏன் ஆல்ரெடி எங்களுக்கு அந்த பிக்சர் இருக்கிறது. ஆண்டவர் அநேக காரியங்கள் என்னோடு பேசுவதில்லை. ஏன்னால் ஏற்கனவே நான் ஒரு பிக்சரை வைத்திருக்கிறேன். அதுக்கு மேலாக ஆண்டவரால் பேச முடியாது. ஆனால் ஒன்றும் இல்லாமல் நாங்கள் ஆண்டவரிடத்தில் போகும்போது ஆண்டவர் புதிய காரியங்களை, வேதத்துள்ள ரகசியங்களை நாங்கள் பார்க்கும்படியாக எங்களுடைய கண்களை அவர் திறந்தருள்வார். இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, ஆண்டவர் ஆதாமை தன்னுடைய சாயலாக படைத்தார். ஆண்டவர் தன்னுடைய பிரசங்கத்தில் அவர்களுக்கு கற்றுக் கொடுத்த காரியம், நீங்கள் ஆதாமை போல இருக்க வேண்டும் என்று சொன்னார். அதாவது பாவம் செய்வதற்கு முன்னாக இருந்த ஆதாம் போல இருக்க வேண்டும் என்று சொன்னார். தேவனுடைய சாயலாக இருக்க வேண்டும் என்று சொன்னார். நீங்கள் எப்படியான காரியங்களை செய்ய வேண்டும்? நம்முடைய வெளிப்புறமான காரியம் அல்ல, நம்முடைய கேரக்டர், நம்முடைய உட்புறமான காரியம். நம்முடைய உட்புறமான காரியம் செயலிலே வெளியிலே வரும் போது அதை பார்க்கிறவர்கள் இவர்கள் தேவனை போல இருக்கிறார்கள், தேவனுடைய சாயலாக இருக்கிறார்கள். இந்த வசனம் இப்படியாக முடிகிறது. நாற்பத்தி எட்டு மத்தேயு ஐந்து நாற்பத்தி எட்டு, ஆகையால் பரலோகத்திலிருக்கிற உங்கள் பிதா பூரண சற்குணராய் இருக்கிறது போல நீங்களும் பூரண சற்குணராய் இருக்க கடவீர்கள். உங்களுடைய பிதாவை போல நீங்கள் இருக்க கடவீர்கள். அவருடைய சாயலாக நீங்கள் இருக்க கடவீர்கள். எப்படியாக ஆதாமை அவர் தன்னுடைய சாயலாக உருவாக்கினாரோ அதே சாயலாக இருக்க கடவீர்கள். உங்களை பார்க்கிறவர்கள் தேவ தேவனை தேவனை பார்த்தோம் என்று சொல்லத்தக்கதாக நீங்கள் இருக்க வேண்டும் என்று சொன்னால் இப்படியான கேரக்டர்ஸ் நமக்கு இருக்க வேண்டும். இது மிகவும் கடினமான காரியம். ரோமர் எட்டு பதினாலு சொல்கிறது, யார் தேவனுடைய ஆவியினாலே நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரராய் இருக்கிறார்கள். கலாத்தியர் ஐந்து இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு நமக்கு எல்லோருக்கும் தெரியும். ஆவியின் கனியோ எப்படி நான் எப்படியாக இந்த காரியம் நடக்க நடக்க முடியும்? உங்களுடைய சத்துருக்களை சிநேகிக்க வேண்டும் என்று சொன்னார், சபிக்கிறவை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சொன்னார். ஒரே ஒரு காரியம் தான், நாங்கள் ஆவியினால் நடக்கிறவர்களாக இருப்போம் என்று மட்டால் மட்டும்தான். நாங்கள் ஆவியிலே ஆவியினாலே வழி ஆவியிலே நடக்கிறவர்களாக இருப்போம் என்றால் மாத்திரம்தான் இந்த காரியம் நமக்கு சாத்தியம். உங்களுடைய வாழ்க்கையிலே தாழ்மை இருந்தால்தான் நாங்கள் இந்த காரியத்தை செய்ய முடியும். நாங்கள் ஃபிளஷிலே செத்திருந்தால் தான், நாங்கள் சுயத்துக்கு செத்திருந்தால் தான் இந்த காரியங்களை நாங்கள் செய்ய முடியும். இப்படியான காரியங்களை நாங்கள் செய்வோம் என்று சொன்னால் நாங்கள் பரலோகத்தில் இருக்கிற இப்படி செய்கிறதுனால் நீங்கள் பரலோகத்தில் இருக்கிற பிதாவுக்கு புத்திரராய் இருப்பீர்கள். அவர் என்ன செய்கிறார்? தீயோன் மீதும் நல்லோன் மீதும் தமது சூரியனை உதிக்க பண்ணி நீதி உள்ளவர்கள் மீதும் அநீதி உள்ளவர்கள் மேலும் மழையை பெய்ய பண்ணுகிறார். இப்படி நீங்கள் செய்வீர்கள் என்று சொன்னால் நீங்கள் உங்களுடைய பிதாவுக்கு புத்திரராய் இருப்பீர்கள். உம் பரலோகத்தில் இருக்கிற பிதா அவர் பூரண சற்குணர். உங்களை பார்க்கிறவர் நீங்களும் பூரண சற்குணர்கள், நீங்களும் பிதாவை போல இருக்கிறீர்கள் என்று சொல்வார்கள். இப்ப நாங்கள் ஏதேனுக்கு நாங்கள் மறுபடியும் திரும்ப போக முடியுமா என்று பார்த்து கொண்டிருக்கிறோம்.
இங்கே அப்படியாக எப்படி படைத்தார்? ஆதாமை தன்னுடைய சாயலாக படைத்தார். ஆண்டவர் தன்னுடைய பிரசங்கத்தில் வாயை திறந்து உபதேசித்ததாவது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவருடைய பிரசங்கத்தை ஆரம்பிக்கும் போது அவர் ஆரம்பித்தார், மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது, மறுபடியும் நான் உங்களை ஏதேனுக்கு கொண்டு போக போகிறேன். ஆண்டவர் என்ன நோக்கத்துக்காக மனுஷனை படைத்தாரோ, என்ன நோக்கத்துக்காக ஏதேனில் வைத்தாரோ அந்த காரியத்தை மறுபடியும் நான் உங்களுக்கு கொடுக்க போகிறேன். என்னுடைய மரணம் உயிர்த்தெழுதல் இந்த காரியங்கள் உங்களுக்கு கொண்டு வரும். நீங்கள் அப்படியாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் என்னென்ன காரியங்கள், பழைய ஆதாம் பாவம் செய்வதற்கு முன் இருந்த ஆதாம் எப்படியாக இருந்தானோ அந்த காரியங்கள் உங்களுடைய வாழ்க்கையிலும் வர நீங்க செய்ய முடியும். என்னுடைய மரணம் உயிர்த்தெழுதல் உங்களுக்கு கொண்டு வரும். அதை உபதேசித்து ஆண்டவர் இந்த காரியங்களை சொன்னார். சொல்லப்பட்டிருக்கிறது, அவருடைய சாயலாக சிருஷ்டித்தார். நீங்கள் எப்படி செய்கிறதுனால் அவருக்கு புத்திரராயிருப்பீர்கள். உங்களை பார்க்கிறவர்கள் நீங்கள் தேவனுடைய சாயலாக இருக்கிறீர்கள், தேவனை போல இருக்கிறீர்கள் என்று சொல்வதற்கு நம்முடைய கேரக்டர், நம்முடைய கேரக்டர் தான் அந்த காரியத்தை கொண்டு வரும். ஆகையால் மறுபடியும் நாங்கள் ஏதேனுக்கு திரும்ப வேண்டும் என்று சொன்னால் அவருடைய சாயலை